நடிகர் சோ சொன்னதை கேட்டு அரசு விருதையும் வாங்க மறுப்பு தெரிவித்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதில் ஏன் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவின் 60 காலகட்டத்திலே கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர் என வலம் வந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன். காதல், சோகம், தத்துவம் என எல்லாவற்றையுமே தனது பாடல் வரிகள் மூலம் இறக்கியிருக்கிறார். கண்ணதாசன் மரணத்தை எழுதினால் அந்த மரணமே கைதட்டும் அப்படின்னு தான் சொல்லியாகும். அந்த அளவுக்கு அவருடைய வரிகளில் வீரியம் என்பது இருந்திருக்கிறது. மரணம் மட்டுமில்லாமல் நம்பிக்கை, விரக்தி, இயலாமை, குடும்ப பிரச்சனை என எல்லாவற்றிற்குமே தனது பாடல் மூலம் பதில் சொல்லியிருக்கிறார். MS Viswanathan இசையில் பல ஆயிரம் பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். குறிப்பாக 60களில் திரையுலகில் முக்கிய ஆளுமையாக இருந்தவர் தான் எம்ஜிஆர். சிவாஜிக்கு அதிகமான ஒரு பாடல்களை எழுதியவர் யார் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசனமாகத்தான் இருக்க முடியும். ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளராக மாறி சில படங்களையும் தயாரித்திருக்கிறார். அங்குதான் நஷ்டத்தை சந்தித்திருக்கிறார். ஏனெனில் அவர் தயாரித்து வெளிவந்த படங்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் கடனாளியாக சில சொத்துக்களையும் விட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு சில உதவிகளை செய்தாராம் எம்ஜிஆர் அவர்கள். துவக்கத்தில் எம்ஜிஆருடன் பயணித்த கண்ணதாசன் அரசியல் காரணமாக அவருக்கு எதிரியாகவே மாறி பல மேடைகளில் அவர் எம்ஜிஆரை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். எனவே எம்ஜிஆருடைய படங்களுக்கு கவிஞர் வாலி படங்களை எழுதியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவரே எம்ஜிஆரின் ஆஸ்தான பாடலாசிரியராகவும் மாறியிருக்கிறார். கண்ணதாசனுக்கு எப்போது குழப்பம் வந்தாலுமே அவர் உதவி கேட்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா நடிகர் சோ அவர்கள் தானாம். இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்திருக்காங்க. ஒரு முறை கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது கண்ணதாசனுக்கு கலைமாமணி விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் குழப்பத்திலே இருந்திருக்கு. உடனே சோவை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கலைமாமணி விருது 15 வருடங்களுக்காக கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்போதெல்லாம் கொடுக்காமல் இப்போது ஏதோ கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள், அதை வாங்காதீர்கள் என சோ சொல்ல கண்ணதாசன் அந்த விருதையும் நிராகரித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்ல. அதாவது 15 வருடங்களாக அந்த விருது என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. அப்போதெல்லாம் கொடுக்காமல் நீங்கள் எத்தனையோ ஆயிரம் பாடல்களை எழுதியிருக்கிறீர்கள், அப்போதெல்லாம் உங்களுக்கு கொடுக்காமல் இப்போது ஏதோ கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி கலைஞர் கருணாநிதி உங்களுக்கு இந்த விருதை அறிவித்திருக்கிறார். நீங்கள் அதை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சோ அவர்கள் பார்த்தீங்கன்னா நமது கண்ணதாசனிடம் ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். அதை கேட்டு அந்த விருதையும் புறக்கணித்தாராம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அப்படின்னே கூட சொல். கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம அனைவருக்கும் தெரியும், அவர் இல்லை என்றாலும் அவருடைய பாடல்கள் இன்று வரைக்கும் தமிழகத்திலே ஏதேனும் ஒரு மூலையிலே ஒலித்துக் கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் இல்லாமல் கல்யாணமாகட்டும், கருமாதியாகட்டும் அனைத்திலுமே கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் இன்றளவு மட்டுமல்ல என்றளவுமே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்ல. அந்த அளவிற்கு பல பாடல்களை எழுதியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதாவது அவர் எழுதக்கூடிய பாடல்கள் அனைத்துமே அவர் சிந்தனையில் வரக்கூடிய பாடல்கள் அல்ல. அவர் அதற்கு மாறாக அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியது, அவர் யதார்த்தமாக பார்க்கக்கூடிய விஷயங்களை வைத்துத்தான் ஒரு புறா உள்ளே வந்தால் அதற்கும் ஒரு பாட்டு எழுதக்கூடிய ஒரு வல்லவராகத்தான் இருந்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்ணதாசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.